அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய maths karthik அப்படிங்கிற யூடியூப் சேனலில் TNPSCக்கான வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு காலையில் நம்ம சேனலில் 7 மணிக்கு ரிலீஸ் ஆன இலவச பயிற்சி தேர்வு 13 அதுக்கான விடைகளை நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துருப்பீங்க, ஆன்சர் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்டில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. 6ஆம் வகுப்பு 3ஆம் பருவம் தமிழ் மொத்தம் 60 கொஸ்டின்ஸ் இருக்குது. அந்த 60 கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் நம்ம பார்க்கலாம். 1 திருக்குறள், 2 காளிதாசர், 3 தாராபாரதி, 4 ராதாகிருஷ்ணன், 5 கவி ஞாயிறு, 6 மகபுகு வஞ்சி, 7 தாராபாரதி கவிதைகள், 8 1919, 9 திருக்குறள், 10 மதுரை 1921, 11 GU Pope, 12 Chennai, 13 உ வேசா, 14 செல்லமுத்து, 15 சிவகங்கை, 16 காளையார்கோவில், 17 திண்டுக்கல், 18 தாண்டவராயர், 19 5000 குதிரைப்படை, 20 குயிலி, 21 உடையாள், 22 வேலுநாச்சியார், 23 1730, 24 1780, 25 4, 26 உரிச்சொல், 27 1906, 28 கூற்று 1 மற்றும் 2 சரி, 29 கூற்று 1 மற்றும் 2 சரி, 30 தாயுமானவர். இன்னும் 30 கொஸ்டின்ஸ் இருக்குது, லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் இன்னும் நிறைய டெஸ்ட் சீரிஸ் கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ண நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் நீங்கள் உடனுக்குடன் பார்க்குறதுக்கு பக்கத்துக்குரிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு WhatsApp group then Telegram channel இருக்குது. டெலிகிராமில் maths karthik அப்படின்னு பப்ளிக் சேனல்லாம் வச்சிருக்கிறேன், நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். தென் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேருந்து நம்பர்லேருந்து எடுத்து நீங்கள் உங்கள் நம்பர்லேருந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் குரூப்பில் ஆட் பண்ணி விட்றேன். இப்போ அடுத்து 31 மிகுதி, 32 2, 33 தாயுமானவர், 34 தாயுமானவர் பாடல்கள், 35 கலில் கிப்ரான், 36 லெபனான், 37 புவியரசு, 38 பாரதியார், 39 முகம், 40 தாவரங்களின் உரையாடல், 41 அனைத்தும் சரி, 42 6, 43 1க்கு 4 2 3 3 2 4 1, 44 மலேசியா, 45 முத்தரையனார், 46 வயிறு, 47 தேசிக விநாயகனார், 48 ஆசிய ஜோதி, 49 எட்வின் அர்னால்டு, 50 தேசிக விநாயகனார், 51 36, 52 புறநானூறு, 53 வடலூர், 54 இரண்டும் சரி. 55 அன்னை தெரேசா. 56 கைலாஷ் சத்யார்த்தி. 57 கைலாஷ் சத்யார்த்தி. 58 சிற்பக்கூடம், சாரி இருவரணும். 59 நூல் ப்ளஸ் ஆடை. 60 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. Thank you so much.